Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில முதலமைச்சருடைய இந்த வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது குறித்தும், அதே போல உங்களுடன் ஸ்டாலின் இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் தற்போது எழுந்திருக்கிறது. அவற்றை குறித்தும் விரிவாக அலசவிருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத பற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி துவங்கப்பட்ட திட்டத்தின் வாயிலாக பலவிதமான திட்டங்கள், மக்களுக்கு தேவையான உடனடியான பல இந்த அட்ரஸ் மாற்றுறது மற்றும் ஆதார் அட்டை விவகாரங்கள், ரேஷன் அட்டை விவகாரங்கள் இப்படின்னு பலவிதமான விவகாரங்களுக்கு உடனடியான நேரடியான தீர்வை இந்த முகாம்கள் கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் துவங்கி வைத்தார் மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். துவங்கின பிறகு பலவிதமான இடங்களில் தொடர்ச்சியான முகாம்கள் போடப்பட்டுச்சு. அதன் வாயிலாக மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காணப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க ஆளுங்கட்சி தரப்பு, அரசு தரப்பு. ஆனால் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியினர் இல்லை, இது ஒரு வெற்று விளம்பர மாடல் தான், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்வதன் மூலமாக திரும்புகிற பக்கமெல்லாம் விளம்பரத்தை போட்டு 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 சாதாரணமாக நிர்வாக ரீதியிலாக ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு திட்டத்தை உருவாக்கி ஒரு பேரை போட்டு இந்த பிராண்டிங் வேலையை இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ச்சியாக எதிர்க்கட்சியினர் மற்றும் ஊடகங்கள் முன் வச்சாங்க. சில ஊடகங்கள் சொல்கிறேன். அப்போது அதன் பிறகு நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருப்புவனத்தில் வைகை ஆற்றுல உங்களுடன் ஸ்டாலின் அந்த திட்டத்தில் வாங்கப்பட்ட மனுக்கள் தண்ணீரில் மிதக்க விடப்பட்டுச்சு. எப்படி? மக்களுக்கான தேவையை நாங்கள் கேட்க போகிறோம், அந்த தேவை நிவர்த்தி பண்ண போகிறோம் என்று சொல்லி வாங்கப்பட்ட மனுக்கள் தண்ணீரில் மிதக்க விடப்பட்டுச்சு. இந்த லட்சணத்தில் தான் நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை அமல்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு எதிர்க்கட்சிகள் மிக காட்டமாக விமர்சனங்களை முன் வச்சாங்க.
அதன் பிறகு பல இடங்களில் பல முகாம்களில் கொடுக்கப்பட்ட இந்த மனுக்களின் மீது நடவடிக்கை அப்படிங்கிறது சரிவர எடுக்கப்படுறது கிடையாது. உடனடியாக அதுக்கு தீர்வும் கிடைக்கிறது கிடையாது. எப்போவுமே நாங்கள் ஆன்லைனில் பண்ணோம் அல்லது ஒரு அலுவலகத்துக்கு போனோம், ஒரு அதிகாரியை பார்த்தோம்னா என்ன நடக்குமோ அதே தான் இங்கேயும் பண்ணுறாங்க. அதுவும் இங்கே பெரும்பாலும் வரக்கூடியதெல்லாம் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தான். ஏன்னா இந்த நாலரை ஆண்டுகளில் இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்காத மக்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. அந்த மக்கள் திருப்பியும் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அப்ளை பண்ணிட்டு போயிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் இதில் அந்த ஆயிரம் ரூபாய் அப்ளை பண்ணவங்களா இதற்கு முன்னாடி நீங்கள்லாம் தகுதியற்ற பெண்மணிகள் என்று நிராகரிக்கப்பட்டவர்கள், இப்போ அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி அந்த மனுக்களை வாங்கிக்கிறாங்க. இப்போ விட தகுதி வந்துச்சுன்னு தெரியல. அப்போ இதற்கு முன்னாடி தகுதி இல்லாமல் இருந்தவர்கள் இப்போ தகுதி வாய்ந்தவர்களாக மாறிவிட்டார்கள் என்றால் அவருடைய பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது இறங்கி இருக்கிறதான பொருள். ஆயிரம் ரூபாய் நீங்கள் யாரு கொடுக்குறீங்க? அப்போது இந்த மாதிரி பலவிதமான குளறுபடிகள், நிர்வாக சீர்கேடுகள், கொள்கை பிறழ்வுகள் இப்படின்னு பல தருணங்களில் இந்த அரசு இந்த உங்களுடன் ஸ்டாலில் தடுமாறி நிற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக விகடனில் இது குறித்து ஒரு தலையங்கமே எழுதியிருந்தாங்க. அந்த தலையங்கத்தின் தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் இல்லை ஸ்டாலின். ஏன்னா உங்கள் திட்டத்தின் பேர் உங்களுடன் ஸ்டாலின், ஆனால் உண்மை என்ன? உங்களுடன் இல்லை ஸ்டாலின் அப்படிங்கிறது தான். சாதி சான்று பெற, பட்டா மாற்றம் செய்ய, முதியோர் ஓய்வூதியம் வாங்க, மகளிர் உரிமை தொகை பெற, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய, இப்படி எளிய மக்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் இருக்கின்றன. இது தொடர்பாக அவர்கள் அரசு அலுவலகங்களில் மனு கொடுத்தால் அவை உரிய கவனம் பெறுவதில்லை, அல்லது லஞ்சம் என்பது நந்தியைப் போல குறுக்கே வந்துவிடும். அதனால்தான் திங்கட்கிழமை தோறும் அரசு அலுவலகங்களில் குறை தீர்க்கும் நாள் என்ற ஏற்பாடு நடைமுறைக்கு வந்தது. இது எப்போதுமே இருக்கிறதுங்க. திங்கட்கிழமை போனீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் குறை கேட்கும் நாள் ஒன்று இருக்கும். குறையை கேட்பாங்க, அதை மனுவை வாங்கி விசாரிக்க விசாரணை பண்ணுவாங்க. ஓகேவா? ஆனால் அங்கேயும் பல சமயங்களில் மக்கள் அளிக்கும் மனுக்கள் சிகப்பு நாடாக்களில் சிக்கி சிறைப்பட்டு விடும். வாங்கிறது கட்டுறது தூக்கி போடுறது, வாங்கிறது கட்டுறது தூக்கி போடுறது, இப்படின்னு பண்டில் பண்டிலாக அங்கே ஃபைல்கள் கிடக்கும். அதை தான் சொல்கிறாங்க. இதை மனதில் கொண்டுதான் உங்களின் இல்லங்களுக்கு நானே நேரில் வந்து உங்களின் குறைகளையும் கோரிக்கைகளையும் நானே தீர்த்து வைப்பேன் என்ற பொருளில் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஜூலை பதினைந்து தொடங்கி நவம்பர் மாதம் வரை நடைபெறும் இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும் என்று அரசு பிரம்மாண்டமான அறிவிப்பு வெளியிட்டது. அது மட்டுமல்ல, பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு கிடைக்கும். தீர்வு காண அவகாசம் தேவைப்படும் மனுக்களுக்கு கூட நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு கிடைத்துவிடும் என்று சொல்லப்பட்டது.
அதனால் இந்த முகாம் நடக்கும் இடங்களிலெல்லாம் மக்கள் பெரும் எதிர்பார்ப்போடு குவிகிறார்கள். ஆனால் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு ஒன்றரை மாதங்கள் கூட நிறைவடையாத நிலையில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் பெறப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த காட்சி வெளியாகி மக்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை உருவாக்கியது. அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தும் நோக்கத்தில் இதை யாரோ வேண்டுமென்றே செய்திருக்கிறார்கள் என்று விளக்கம் தருகிறார்கள் அதிகாரிகள். இன்னொரு புறம் ஆற்றில் மிதந்தவையெல்லாம் தீர்வு காணப்பட்ட மனுக்கள் மற்றும் மனுக்கள் நகல்கள் என்று ஒரு பிம்பத்தை கட்டமைக்கவும் முயல்கிறார்கள். இத்திட்டத்தை தொடக்கி வைக்கும் போது சமூக விடுதலை என்பது நீண்ட நெடிய பயணம், அதற்கு காலம் பிடிக்கும் என்றாலும் அதை நிச்சயம் செய்து முடிப்பேன் என்று முழங்கினார் மு க ஸ்டாலின். சமூக விடுதலை மட்டுமல்ல, அலட்சியம் நிறைந்த அரசியல் மற்றும் அதிகார வர்க்கத்திடமிருந்து மக்களின் நியாயமான உரிமைகளுக்கு விடுதலை கிடைக்கவும் நீண்ட நெடிய பயணம் தேவை போலிருக்கிறது. தேர்தலை மனதில் வைத்து தொடங்கப்படும் எந்த திட்டத்தாலும் இந்த விடுதலையை பெற்றுத்தர முடியாது. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டமே வெறும் தேர்தலை மையப்படுத்தி தேர்தல் நெருங்கும் போது நம்மளோட ஸ்டாலின், நம்மளோட ஸ்டாலின், நம்மளோட ஸ்டாலின்னு மக்கள் சொல்லணும்னு நினச்சாங்க. ஆனால் திட்டம் அப்படியா போய் சேர்ந்துருக்கு? தேர்தல் மனதை வைத்து கொண்டு தொடங்கப்படும் எந்த திட்டத்தாலும் இந்த விடுதலையை பெற்றுத்தர முடியாது. இத்திட்டம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் ஏற்கனவே உள்ள அரசின் திட்டங்களை ஒன்றாக சேர்த்து மக்கள் பயன்பெறும் வகையில் தரவே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் புதிய திட்டம் கிடையாது என்று தமிழக அரசின் வழக்கறிஞர் கூறினார். இது நாம சொல்லலை, தமிழ்நாடு அரசோட வழக்கறிஞர். ஏங்க, இது உங்களுடன் ஸ்டாலின் பேர் சொன்னாலும் ஒரு புதிய ஸ்கீம்லாம் கிடையாதுங்க. ஏற்கனவே எல்லா ஸ்கீமும் தமிழ்நாட்டில் இருக்குது. ஆதார் அட்டை வேணுமா ஆஃபீஸுக்கு வாங்க, ரேஷன் கார்டில் பேர் மாற்றணுமா ஆஃபீஸுக்கு வாங்க, மற்ற விஷயங்கள் ஆயிரம் ரூபாய் வேணுமா ஆஃபீஸுக்கு வாங்க, இப்படின்னு எல்லாமே தனித்தனியாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். தேர்தல் நெருங்குது, ஓட்டுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலையை பண்ண மாதிரி ஒரு ஒரு விளம்பரத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வார்த்தையெல்லாம் அவங்க வெளியில் பயன்படுத்தலை. நாம் வந்து உண்மையை உடைச்சி பேசணும். அதுக்காக தான் இவங்க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரே ஒரு ஸ்கீமை போட்டுவிட்டு அதுக்கு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை தான் மறைமுகமாக ஐயா தமிழகத்தின் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் ஐயா அங்கே பேசியிருக்கிறார் உச்சநீதிமன்றத்தில். இது புதிய ஸ்கீமெல்லாம் கிடையாதுங்க, ஏற்கனவே இருக்கிற ஸ்கீமெல்லாம் நாங்கள் சேர்த்து ஒரு ஒரு பேர் வச்சுருக்கிறோம். பேர் வச்சியே சோறு வச்சியான்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி தான் பேர் வச்சுங்க ரைட்டு, என்ன பண்ணீங்க, இதன் மூலமாக நீங்கள் சாதித்தது என்ன அப்படிங்கிறத அவங்க கேட்குற கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது, உங்களுடன் ஸ்டாலின் புதிய திட்டம் கிடையாது. அதிகாரிகளிடம் அவமானப்படுவதும் மக்களுக்கு புதியது கிடையாது. என்ன இப்போது உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய பெயரால் அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்று கூறுகிறது விகடன் தலையங்கம். இதில் ஒன்றே ஒன்று தான், மக்கள் தொடர்ச்சியாக ஏமாறுறதும் புதுசு கிடையாது. எப்படி இதுக்கு முன்னாடி அரசு அலுவலகத்துக்கு போய் ஏமாந்தாங்க, இப்போ இவங்கெல்லாம் இங்கே வர வச்சு ஏமாத்துறாங்க. கூடுதலாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேரை வச்சு ஏமாத்துறாரு. இதுதான் அவங்க சொல்ல வர கருத்தாக இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த பேரெல்லாம் வைக்கிறதுக்கு நீங்கள் போடுற எஃபர்ட்டு, இதுக்கு நீங்கள் விளம்பரங்களுக்கு பண்ணுற எஃபர்ட்டு, இதுக்கு நீங்கள் கோடிக்கணக்காக கொட்டக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு, இதையெல்லாம் விட்டுட்டு நேரடியாக மக்களுக்கு என்ன தேவை அதை கொடுத்துருந்தீங்கன்னா இதெல்லாம் தேவையே கிடையாது. நீங்கள் சாலையில் மருங்கில் போய் பாருங்கள், எல்லா பகுதிகள்லையும் நீங்கள் ஒரு பத்தடிக்கு ஒரு தடவை நீங்கள் முதலமைச்சரை பார்க்காம போகவே மாட்டீங்க. என்ன இருக்கிறாருன்னா அதில் ஒரு விளம்பரம், உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், சிறுநீரகத்தை காப்போம், இப்படின்னு எல்லாத்தையும் காக்கிறதுக்கு காக்கிறதுக்குன்னு ஒரு மெசேஜ் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளம்பரம். இது என்னன்னா விளம்பரமாக அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்குன்றோம் நம்ம இந்த ஆட்சியில். எதுக்கு அந்த விளம்பரத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணுறீங்க? இப்போ பாருங்க, முதலமைச்சர் போயிட்டு வந்திருக்கிறாரு. எங்கே? ஜெர்மன் போனார், லண்டன் போனார். அவருடைய பயணம் வெற்றிகரமாக முடியணும்னு நம்ம சொன்னோம். ஐயா அவர்கள் வெற்றிகரமாக முடிச்சுட்டு பாதுகாப்பாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். இப்போ அவர் வர்ற அன்னைக்கு அவ்வளோ விளம்பர பதாகைகள், அவ்வளோ இடங்கள்ல வந்து பெரிய பெரிய பேனர்கள். ஏன்னு கேட்குறேன், எதுக்கு அவ்வளோ விளம்பரம் பண்ணுறீங்க? அந்த விளம்பரத்துக்கு, அந்த ப்ரொமோஷன் ஒர்க்குக்கு நீங்கள் செலவு பண்ணுற காசை உண்மையிலேயே தேவைப்படுறவங்க செலவு பண்ணிட்டு போயிடலாம். அந்த விளம்பரம் தேவையா? முதல்ல எதுக்கு இந்த விளம்பரம், இந்த படோடாபம்? அப்போ இதில் தான் இந்த அரசு அதிகமாக கவனம் செலுத்துதுங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இப்போ என்ன சொல்கிறாங்க, பதினைந்தாயிரத்தி சொச்சம் கோடியை நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து கொண்டு வந்திருக்கிறோம், முதலீடு பண்ண கொண்டு வந்திருக்கிறோம், பதினேழாயிரம் வேலை வாய்ப்புங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலையே. சரி, இதை ஒப்பிட்டோம்னா நமக்கு வந்து இவங்க வந்து என்னப்பா இதை போய் ஒப்பிட்டு பேசுகிறேன்னு கேட்பாங்கன்னு, இந்த பதினஞ்சாயிரத்தி சொச்சம் கோடியும் முதலீடான்னு பார்த்தோம்னா அப்படி இல்லை. அதில் எல்லாமே கிட்டத்தட்ட எண்பத்தி ஒம்பது விழுக்காட்டுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் விரிவாக்கத்துக்கான விவகாரங்கள். அதில் இவர்கள் உடன்படிக்கை போட்டிருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில், குறிப்பாக சென்னையில் தங்கள் நிறுவனத்தை துவங்கி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனங்களுக்கான விரிவாக்கத்துக்கு நீங்கள் ஊருக்கு போறீங்க. ஏன் ஊருக்கு போறீங்க? விரிவாக்கத்துக்கான முதலீடுகளுக்கு நீங்கள் ஊருக்கு போகணுன்ற அவசியமே கிடையாது. ஊருக்குன்னா வெளிநாட்டுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. விரிவாக்கம் தான் பண்ண. எக்ஸ்டென்ஷன் பீரியடை நீங்கள் இங்கிருந்தே பண்ணி கொடுக்கலாம், இங்கிருந்தே காசை கொடுக்கலாம், இங்கிருந்தே காசை வாங்கலாம், முடிஞ்சு போச்சு. இவங்க விரிவாக்கத்துக்காக மட்டுமே இவ்வளவு கோடிகளை வாங்கியிருக்கிறாங்க. மற்ற அனைத்தும் எம்ஓயு தான், ஒப்பந்தங்கள் தான், உடனே வராது.
அப்போ இந்த விரிவாக்கத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறீங்களா, அதற்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு போறீங்களா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வேற எழுப்பியிருக்கிறார். அதற்கு பதில் என்ன? இன்னொன்று, எல்லாவற்றுக்கும் இந்த ஆட்சி அமைந்த பிறகு நீங்கள் என்ன சொன்னீங்க? வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்க ஐயா பிடிஆரை வச்சு. அதே போல ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. டிரான்ஸ்பரண்ட் கவர்னன்ஸை டிராவிடியன் மாடல் கொடுத்துருக்குது அப்படிங்கிற ஒரு பேரு கிடைக்கட்டும். திராவிட மாடல் ஆட்சி ஒரு வெளிப்படைத்தன்மையான நிர்வாகத்தை நடத்தி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரமாக எவ்வளவு கோடியை ஈர்த்தீங்க, எவ்வளவு கோடி சைனாச்சு, எவ்வளவு கோடி விரிவாக்கம், எவ்வளவு கோடி புதுசு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு, எந்த இடத்துக்கெல்லாம் போனீங்க, வெளிப்படையாக ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க. மற்றவற்றுக்கெல்லாம் எதிர்கட்சிகளை வெள்ளை அறிக்கையை கேட்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் திமுகவும் ஏன் இந்த விவகாரத்தில் வெள்ளை அறிக்கை கொடுக்க மறுக்கிறது? அதனால தான் என்ன சொல்றாங்க எதிர்கட்சியினரெல்லாம், இது இன்ப சுற்றுலா, இது குடும்ப சுற்றுலா, இது தனி சுற்றுலாவாக அவங்க போயிட்டு இருக்கிறாங்கன்ற விமர்சனத்தை வைப்பதற்கு காரணமே நீங்கள் இந்த மாதிரி முழுமையான விவரங்களை வெளியிடாமல் இருப்பதனால தான். அதனால தான் சொல்கிறேன், எதிரிகளின் விமர்சனங்கள் தவிடுபடியாக்கும்படியாக நீங்கள் வெளிப்படையாக விமர்சனத்தை நீங்கள் வெளிப்படையாக சொல்லிடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுத்துருங்க. என்ன சொல்கிறாரு? இந்தந்த நிறுவனங்களில் இவ்வளவு இவ்வளவு கோடிகளை நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம், ஈர்த்திருக்கிறோம், ரைட்டு, மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி, மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதனால் பதினைந்தாயிரம் வேலைவாய்ப்பு கிடைக்கும், பதினேழாயிரம் வேலைவாய்ப்பு கிடைக்கிறாங்க, சூப்பர், மகிழ்ச்சி, ஓகே. அதெல்லாம் என்னென்ன கம்பெனிஸு, எவ்வளவு காசு கொடுக்க போகிறாங்க, எவ்வளவு ஆண்டுகள் கொடுப்பாங்க, எப்போ கொடுப்பாங்க, என்னைக்கு முடியும், இந்த பிளானிங்கை ஏன் கொடுக்க மறுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. அதான் வெள்ளை அறிக்கை. வெள்ளை அறிக்கைனா ஏ டு இசட் ஃபுல்லாக இருக்கும், அதான் வெள்ளை அறிக்கை. இன்னொன்று சொல்கிறேன், இந்த ஆட்சி முடிய இன்னும் ஆறு மாதம் காலம்தான் இருக்குது. இன்னும் இந்த ஆறு மாத காலகட்டத்தில் இந்த நிறுவனங்கள் உள்ளே வந்து எம்ஓயூவை அட்டன் பண்ணி எல்லாம் ஓகே ஆகி சைன் பண்ணி அவங்களுடைய விஷயங்களை இங்கே ஏற்படுத்துறதுக்கு எவ்வளவு காலங்கள் பிடிக்கும்? புதுசாக இருந்துச்சு அப்படின்னா. அப்போ இது எதுவுமே புதிய நிறுவனங்கள் கிடையாது. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தங்கள் நிறுவனங்களை தங்களுடைய உற்பத்தியை நீட்டிப்பு செய்யக்கூடிய ஒரு திட்டத்துக்கு தான் இவங்க போயிட்டு இருந்திருக்கிறாருங்கிறாங்க. இதுக்கு இதுக்கு நீங்கள் ஜெர்மனி போகணும், யூரோப் போகணும், நீங்கள் லண்டன் போகணும், யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கு நீங்கள் ஏன் போறீங்க, ஜெர்மன் லண்டன் ஏன் போறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறதா இல்லையா? அதற்கு திமுகவின் பதில் என்னவாக இருக்க போகிறது? குறிப்பாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, முதல்வருடைய வெளிநாட்டு பயணம் படுதோல்வி, பதிமூணாயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு கோடி முதலீடுகள் விரிவாக்கத்திற்காக மட்டும்தான், மக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏமாத்துறார், அது பலிக்காது அப்படிங்கிறாரு. அவர் சொல்றாரு, இங்கிலாந்தில் கையெழுத்திடப்பட்ட எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தாறு கோடி முதலீட்டுக்கான ஒப்பந்தங்கள் அனைத்துமே விரிவாக்க திட்டங்களுக்கானவைதான்.
இந்துஜா குழுமம் ஏழாயிரத்து ஐநூறு கோடி முதலீடு செய்வதற்கு ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த குழுமம் தான் சென்னையில் அசோக் லேலாண்ட் வாகன ஆலையை நடத்தி வருகிறது. இந்த நிறுவனம் பேட்டரி சேமிப்பு அமைப்பு உள்ளிட்ட மின்சார வாகனங்களின் சூழல் அமைப்பை மேம்படுத்துவதற்காக இந்த முதலீடு செய்யப்போவதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இதற்கான அறிவிப்பை கடந்த மே மாதம் கடந்த மாதமே இந்த நிறுவனம் வெளியிட்டு விட்டது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு சென்னையில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஆயிரத்தி இருநூறு கோடியை முதலீடு செய்வதாக அறிவித்த இந்நிறுவனம் அந்த முதலீட்டையே இன்று வரை செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதாரத்தோடு சொல்றாரு. மொத்தத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய வெளிநாட்டு பயணத்தில் கையெழுத்திடப்பட்ட பதினைந்தாயிரத்து ஐநூற்றி பதினாறு கோடி முதலீட்டுக்கான ஒப்பந்தங்களில் எண்பத்தி ஒன்பது சதவீதம், அதாவது பதிமூணாயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு கோடிக்கான முதலீடுகள் விரிவாக்க திட்டங்களுக்கானவை. இவற்றை தமிழ்நாட்டிலிருந்து ஈர்த்திருக்க முடியும். இதற்காக கோடிக்கணக்கில் செலவு செய்து கொண்டு இங்கிலாந்துக்கும் ஜெர்மனிக்கும் முதலமைச்சர் சென்றிருக்க தேவையே இல்லை. இது தொடர்பான பாமக விமர்சனங்கள் முதலமைச்சரை சுட்டதாலோ என்னவோ, விரிவாக்க திட்டங்களுக்கான முதலீடுகளை ஈர்க்கவும் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டியது கட்டாயம் என்று முதல்வர் கூறியிருக்கிறார். அவ்வாறு செல்ல வேண்டிய தேவையில்லை என்று பாமகவின் தலைவர் திரு அன்புமணி அவர்கள் சொல்றாரு. அதற்கான காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரும் ஒரு நிறுவனம் அதன் விரிவாக்க திட்டங்களை இன்னொரு மாநிலத்தில் செயல்படுத்த நினைத்தால் அதற்கான முதலீடு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரை அதிகரிக்கும். ஓகேவா? அதனால அனைத்து நிறுவனங்களும் ஏற்கனவே செயல்பட்டு வரக்கூடிய மாநிலத்தில் தான் விரிவாக்க திட்டங்களை நிறைவேற்ற நினைப்பாங்க. அதையும் தாண்டி ஒரு நிறுவனம் வெளி மாநிலத்தில் விரிவாக்க திட்டத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே அந்த நிறுவனம் செயல்பட்டு வருது பார்த்தீங்களா, அந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது, நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கல, ஒத்துழைப்பு இல்லை அப்படின்றதான் பொருள். தமிழகத்தில் செயல்பட்டு வரக்கூடிய நிறுவனங்களுடைய விரிவாக்க திட்டங்களுக்கான முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சரே வெளிநாட்டுக்கு போறாரு, அந்த தேவை தான் இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் செயல்பட்டு வரக்கூடிய நிறுவனங்கள் அதன் விரிவாக்க திட்டங்களை வேறு மாநிலங்களில் செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் மிகவும் மோசமான நிலைமை நிலவுகிறதா என்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறாரு டாக்டர் அன்புமணி ராமதாஸ். எனவே இந்த வெளிநாட்டு பயணம் என்பதுமே அப்பட்டமான நாடகம்னு சொல்றாரு. இவர் மட்டுமல்ல, எடப்பாடி கே பழனிசாமி எதிர்கட்சி தலைவரும் அதையே வந்து வலியுறுத்துகிறார். பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகிறார். இந்த வெளிநாட்டு முதலீடுகள் என்பதே கண் துடைப்பு, ஏமாற்று வேலை என்ற தொடர்ச்சியாக விமர்சனங்களை வைத்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான். இப்படியாக எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக இந்த வெளிநாட்டு பயணங்கள் குறித்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெள்ளை அறிக்கையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வெள்ளை அறிக்கை கொடுக்காமல் இவர்கள் அமைதி காப்பது அப்படிங்கிறது வெறும் வாய்க்கு அவல் போட்டதாக அமையும். இவர்கள் சொல்வதைப் போல இந்த வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது ஒரு நாடகம், வெற்று விளம்பரம் அப்படிங்கிறத வந்து இவங்களும் அதற்கு வந்து வாய்ப்பை வழங்குறதாக அமையும். எனவே உண்மையிலேயே எந்த திட்டத்துக்கு எவ்வளவு முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, எதெல்லாம் விரிவாக்கத்துக்கானது, எதெல்லாம் உண்மையானது, எதெல்லாம் புதிதானது அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னுடைய பதில் என்னவென்று. மற்றும் ஒரு தலையங்கத்தில் மற்றும் தலைப்பை சந்திக்கிறேன். இது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.